வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பொதுவாக இந்த புது வருடம் பிறந்து ஜனவரி ஆரம்பித்தாலே நிறைய எம்ப்ளாயீஸ்க்கு வயிறு கலக்க ஆரம்பிச்சிடும். காரணம் என்னென்னா, ஜனவரி மாதத்துலேருந்து அவங்க ஐடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் அவங்க இந்த எம்ப்ளாயீஸ்க்கு ஐடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஜனவரியில் ஐடி பிடிப்பாங்க, பிப்ரவரியில் ஐடி பிடிப்பாங்க, மார்ச்சில் மீதி எவ்வளோ ஐடி கட்ட வேண்டியதோ அது எல்லாத்தையும் பிடிச்சிக்குவாங்க. அதனால் அவங்களுக்கு எப்பயுமே அந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வந்து வயிறை கலக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் மாதம் முழு தொகையும் பிடிச்சிக்குவாங்க, கட்ட வேண்டிய முழு தொகையும் பிடிச்சிக்குவாங்க. அப்படி இருக்கும்போது சிலவங்களும் மாத சம்பளம் முழுதுமே ஐடிக்கு பிடிச்சிக்குவாங்க. அப்போது அது மாதிரி ஐடிக்கு அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அந்த மாதம் ஏப்ரல் மாதம் அவங்களுக்கு ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க. மூஞ்சிலே அந்த ஒரு களைப்பு தெரியும், இந்த மாதம் எப்படா ரன் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னா ஒரு வழி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். மார்ச் மாதம் நீங்கள் ஒரு ஆர்டிஓ அல்லது Vrdo ஒன்று ஓப்பன் பண்ணிக்கணும். ஆர்டிஓ Vrdo ஒன்று ஓப்பன் பண்ணணும். அப்படி ஆர்டிஓ Vrdo ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். எப்படி சால்வ் பண்ணலாம்? இப்போ மார்ச் மாதம் ஒரு Rd ஒன்று ஓப்பன் பண்ணிடுறீங்க. ஒரு வருஷத்துக்கு ஓப்பன் பண்ணுங்கள். அதிக வருஷத்துக்கு வேணாம், கம்மி நாட்களுக்கும் வேணாம். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு கரெக்டாக ஓப்பன் பண்ணணும். இந்த மார்ச் ஓப்பன் பண்ணிங்கன்னா அடுத்த மார்ச் அது முடிஞ்சிடும். எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ஓப்பன் பண்ணுறது, அதுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. இப்போ போன வருஷம் டோட்டலாக எவ்வளோ நீங்கள் டேக்ஸ் கட்டினீங்களோ அதை 12ஆல் வகுங்க, 12ஆல் டிவைட் பண்ணுங்கள். சப்போஸ் 1 lakh கட்டியிருந்தீங்கன்னா அதை 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு 8,000 சில்லறை வரும். ஒரு 8,500 அல்லது 9,000 ரூபாய் Rd அமௌண்ட்டாக மாதம் மாதம் கட்டிட்டு வாங்க. இப்படி மாதம் மாதம் நீங்கள் Rd அமௌண்ட் கட்டிட்டு வந்தீங்கன்னா மார்ச் மாதம் கரெக்டாக உங்களுக்கு அந்த Rd முடிஞ்சிடும். அப்போ அந்த தொகை நீங்கள் கட்ட வேண்டிய தொகை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அல்லது உங்கள் சம்பளம் அவங்க முழுசும் பிடிச்சிக்கிட்டாலும் ஒரு தொகை வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த தொகையை நீங்கள் அந்த ஏப்ரல் மாதத்துக்கு முழுசும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் என்ன பண்ணுறது, செலவுக்கு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது எப்படி, வீட்டு செலவு செய்கிறது எப்படி, பெட்ரோல் அடிக்கிறது எப்படி, இப்படியெல்லாம் பலவிதமான செலவுகள் இருக்கும் இல்லையா? அதை சமாளிக்கிறது எப்படின்ட்டு ரொம்ப குழம்பி போயிருப்பீங்க. இது மாதிரி Rd ஒன்று ஓப்பன் பண்ணி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் அது மெச்சூர்ட் ஆகும். மாசி மாதம் மெச்சூர்ட் ஆச்சுன்னா, மார்ச் மாதம், மாசி இல்லை, மார்ச் மாதம் மெச்சூர்ட் ஆச்சுன்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை உங்கள் செலவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா, எனக்கு தெரிஞ்ச ஒரு குறுக்கு வழி. இதை என் நண்பர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, அதை நானும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா பயன் தரும். ஒரு நிம்மதியான டேக்ஸ் கட்டிட்டு நிம்மதியாக இருக்கலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.